செய்திகள் வாசிப்பது நித்யா. பாஜக தலைவர்கள் திணறுகிறார்கள். திருச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேச்சு. திருச்சி ஒருங்கிணைந்த மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் திருச்சி எல் கே எஸ் மகாலில் இன்று நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை எம் எல் ஏ தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். திருச்சி மாநகர மாவட்ட தலைவர் எல் ரெக்ஸ் வரவேற்பு வரவேற்று பேசினார். திருச்சி வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் திருச்சி கலை, திருச்சி தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் வக்கீல் கோவிந்தராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்து பேசினர். கூட்டத்தில் முன்னாள் மாநில தலைவர் திருநாவுக்கரசர், இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் விச்சு என்கின்ற லெனின் பிரசாத், மாநில செய்தி தொடர்பாளர் திருச்சி வேலுசாமி ஆகியோர் பேசினர். முடிவில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை எம் எல் ஏ ஒருங்கிணைந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் செல்வ பெருந்தகை பேசுகையில், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு இடத்தில் பரிணாம வளர்ச்சி ஏற்படுகிறது. மோதிலால் நேரு, மகாத்மா காந்தி போன்ற தலைவர்கள் காலத்தில் காங்கிரஸில் பரிணாம வளர்ச்சி ஏற்பட்டது. அதன் பின்னர் தற்போது ராகுல் காந்தியின் காலத்தில் காங்கிரஸ் ஒரு மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சியை அடைந்திருக்கிறது. இன்றைக்கு பாஜக தலைவர்கள் அவரது கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் திக்கு முக்காடுகிறார்கள். அவர் சித்தாந்த ரீதியாக மக்களின் குரலாக, தேசத்தின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறார். காங்கிரஸில் இளைஞர்கள் சாறை சாறையாக இணைந்து கொண்டிருக்கிறார்கள். நீதிபதிகள் காங்கிரஸில் சேர்கிறார்கள். ஆகவே நாம் மலைக்கோட்டையிலிருந்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு செல்லும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. நாம் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் அது சாத்தியமாகும். மாநில தலைவர் செல்வ பெருந்தகை எம் எல் ஏ கூறினார்.
உங்களிடம் இருக்கிறது. நாம் எல்லாம் ஒன்றிணைந்தால், ஒற்றுமையாக இருந்தால், தலைவர் ராகுல் காந்தி அவருடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும். நாங்கள் எல்லாம் உண்மையாக அவரை நேசிக்கிறோம், நாங்கெல்லாம் உண்மையான காங்கிரஸ்காரர்கள் என்று மனம் மாறினால் கண்டிப்பாக மலைக்கோட்டையில் இருந்து புனித ஜார்ஜ் கோட்டைக்கு போகும் காலம் வெகு விரைவில் வரும் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி எல்லா இடத்திலும் ஏற்படும். குடும்பத்தில் ஏற்படும், தொழிலில் ஏற்படும், நட்பில் ஏற்படும், பொது வாழ்க்கையில் ஏற்படும், காங்கிரஸ் பேரியக்கத்திலும் ஏற்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் பேரியக்கத்தை உருவாக்கினார்கள். அப்பொழுது சந்திர பானர்ஜி என்பவர் முதல் முதல் தலைவராக இருந்தார். அதற்கு பிறகு மகாத்மா காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தார். லாலா லஜபதி ராய் இருந்தார். அன்னி பெசன்ட் அம்மையார் இருந்தார். சரோஜினி நாயுடு இருந்தார். மோதிலால் நேரு அவர்கள் இருந்தார்கள். லோகமானிய திலகர் இருந்திருக்கிறார். இப்படி பல தலைவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சித்தரஞ்சன் தாஸ் இருந்திருக்கிறார். ஆனால் ஒரு திருப்புமுனை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியில ஏற்படுகிறது. மோதிலால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை தலைவராக செயல்பட்டு வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மகாத்மா காந்தியடிகள் ஒரு முடிவெடுக்கிறார். மோதிலால் நேரு அவர்களை, உங்களுடைய பணியை காங்கிரஸ் பேரியக்கம் பாராட்டுகிறது. அடுத்த தலைமுறையை உருவாக்க வேண்டும். மோதிலால் நேரு அவர்களை, நீங்கள் ஓய்வெடுங்கள், உங்களுடைய மகனிடம் அந்த பொறுப்பை ஒப்படையுங்கள் என்று மோதிலால் நேருவிடமிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஜவஹர்லால் நேரு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக பட்டம் சூட்டி வைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஜவஹர்லால் நேரு தலைவரான பொழுது மோதிலால் நேரு எந்தவித நிபந்தனையும் விதிக்கவில்லை, எந்தவித கருத்தும் சொல்லவில்லை. அடுத்த தலைமுறைக்கு நான் வழிவிடுகிறேன் என்று ஜவஹர்லால் நேருவிடம் ஒப்படைத்தார். ஆனால் இளைஞரான ஜவஹர்லால் நேரு அவர்கள் இன்றைய பாகிஸ்தான், அன்று ஒருங்கிணைந்த இந்தியா, லாகூர் மாநாடு என்று நடைபெற்றது. அந்த லாகூர் மாநாட்டில் தான் ஜவஹர்லால் நேரு தன்னுடைய தந்தையிடமிருந்து அந்த பதவியை பெறுகிறார். மகாத்மா காந்தி பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். முன்பெல்லாம் சலுகைகள், எங்களுக்கு இந்தியர்களை இப்படி நடத்த வேண்டும், இந்தியர்களுக்கு இந்த சலுகைகள் வேண்டும், இந்தியர்களுக்கு இந்தந்த உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்று ஒரு ஒரு காலகட்டத்திலும் ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சியை அரசியலை கொண்டு சென்றார்கள். ஆனால் ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் பொறுப்பேற்றவுடன், பதவியேற்றவுடன் ஒரே ஒரு தாரக மந்திரத்தை வைத்தார். பிரிட்டிஷ்காரர்களிடம் நாம் ஏன் சலுகை கேட்க வேண்டும், நாம் ஏன் உரிமை கேட்க வேண்டும், நாம் ஏன் அவர்களுக்கு அடிபணிந்திருக்க வேண்டும்? ஆனால் ஒன்றே ஒன்று தாரக மந்திரமாக நான் இன்று உரையாற்றும் பொழுது சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று நான் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறேன். இந்த தலைமை பண்பு என்பது இந்த தேசத்திற்கான பதவி. இந்த தேசத்துடைய மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நிறைவேற்ற வேண்டும். ஆகவே இன்று நான் பிரகடனப்படுத்துகிறேன், ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி லாகூரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பூரண சுயராஜ் என்ற உரையை நிகழ்த்துகிறார். அந்த பூரண சுயராஜ் தான் சுதந்திரம் பெற்றே தீருவோம், எதற்கும் அடிபணிய மாட்டோம், எதற்கும் நாங்கள் விட்டு தர மாட்டோம், பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம் என்று இருபத்தி ஒன்பது உடைய தாரக மந்திரம் தான் அந்த பூரண சுயராஜ்.
அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முன்பு நம்முடைய தலைவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்திலிருந்து இதில் ஒரு இருபத்தி ஒன்பது ஆண்டு, அதில் ஒரு பதினைந்து ஆண்டு, ஆக இருபத்தி ஒன்பது பதினஞ்சு முப்பத்தி நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் சுதந்திர வேட்கை அவர்கள் இல்லையா அப்படி என்ற கேள்வி எழலாம். அவர்களும் சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டார்கள். அவர்களும் சுதந்திரத்தை அடைந்தே தீர்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் பிரகடனப்படுத்தவில்லை. ஜவஹர்லால் நேரு தான் முதல் முறையாக இதை பிரகடனப்படுத்துகிறார் நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு. என்ன பிரகடனம்? பூரண சுயராஜ். அதுதான் ஜனவரி இருபத்தி ஆறு நம்முடைய குடியரசு நாளாக இன்று நாம் கொண்டாடி வருகிறோம். ஆனால் சட்டம் இயற்றி பாபா சாஹேப் அம்பேத்கருடைய தலைமையில இந்திய அரசியலமைப்பு சட்ட வல்லுநர்கள் கொண்ட குழுவை அமைத்தார்கள். அதனுடைய தலைவராக பாபா சாஹேப் அம்பேத்கர் இருந்தார். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டம் எழுதி முடிக்கப்பட்டது. சட்டத்தை தாக்குதல் செய்யப்பட்டது. சட்டம் தாக்கல் செய்த பிறகு அன்றுதான் சட்டம் இயற்றிய நாள் என்று நாம் சம்வதா டே என்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எதற்காக இரண்டு மாதங்கள் காத்திருந்தார்கள் ஜனவரி இருபத்தி ஆறுக்காக என்றால், ஜவஹர்லால் நேரு தன்னுடைய திருவாயால் சொன்ன இருபத்தி ஆறு ஜனவரி பூரண சுயராஜ் அன்றுதான் நாம் குடியரசாக தீர்மானிக்க வேண்டும், பிரகடனப்படுத்த வேண்டும் என்று மகாத்மா காந்தியடிகள் முடிவெடுத்து அன்று ஜனவரி இருபத்தி ஆறை அவர்கள் பிரகடனப்படுத்தினார்கள். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால், ஒரு ஒரு காலகட்டத்திலும் ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி கட்சிகளிலே ஏற்படும். இப்பொழுது தலைவர் ராகுல் காந்தி தலைமையில மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சி இந்தியாவில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எதிர்கட்சியெல்லாம் திக்குமுக்காடுகின்றன. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ் உடைய சங் பரிவார் பதில் சொல்ல முடியவில்லை. அவர் சித்தாந்த ரீதியாக கேள்வி கேட்கிறார், மக்களுக்கான கேள்வியாக கேட்கிறார், இந்த தேசத்தின் குரலாக இருக்கிறார், இந்த தேசத்துடைய முகமாக இருக்கிறார். பதில் சொல்ல அங்கே திணறுகிறார்கள். இது ஒரு பரிணாம வளர்ச்சி. நான் தொடர்ந்து நான்கு மாதங்களாக நம்முடைய ஐடி விங் சோசியல் மீடியாவில் கூர்ந்து கவனித்துட்டு வரேன். தலைவர் ராகுல் காந்தி பேசினா யார் யாரெல்லாம் லைக் போடுவாங்க, யார் யாரெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. ஆனால் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக பொறுப்பேற்று ஒரு நாள் உரை, இந்த ஒரே ஒரு நாள் உரையில யார் யாரெல்லாம் போடுகிறார்கள் தெரியுமா? நம்ம யார் எதிர்த்தார்களோ, சித்தாந்த ரீதியாக நம்ம யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இவர்கள் எல்லாம் இப்பொழுது லைக் போடுகிறார்கள், தலைவர் ராகுல் காந்திக்கு ஃபார்வர்ட் செய்கிறார்கள், அதில் பதிவு போடுகிறார்கள் என்றால் இதுதான் பரிணாம வளர்ச்சி. அரசியலிலே பொது வாழ்க்கையிலே எவ்வளவு பெரிய மாற்றங்கள் வரலாம். அந்த மாற்றங்கள் இப்பொழுது தலைவர் ராகுல் காந்தி அவர்களால் இந்திய தேசத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் சாரசாரையாக சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்கு போகிறோமோ அங்கே இணைப்பு விழா, எங்கு சென்னையில் இருந்தாலும் நீதிபதிகள் நான் சேருகிறேன் என்று சொல்லுகிறார்கள்.
அதிகாரிகள் நான் சேர்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். இளைஞர்கள் எல்லாம் நாங்கள் எப்படி காங்கிரஸ் பேரியக்கத்திலே தங்களை இணைத்துக் கொள்வது என்று அணுகுகிறார்கள். ஆனால் என்ன பிரச்சனை? நம்முடைய தலைவர் பெருமக்கள் ஒரு சிலருக்கு, எல்லோரையும் சொல்ல முடியாது. இந்த புதிய சக்திகள் வந்தால், புதிய வரவர்கள் வந்தால் என்னுடைய இடம் காலியாகிவிடுமோ என்ற அச்சம் இருக்கிறது. ஆகையால் அவர்களை அரவணைப்பதில் தயக்கம் காட்டுகிறார்கள். நான் தெளிவாக சொல்லுகிறேன், எட்மண்ட் பர்க் அவர்கள் சொன்ன வரலாறு தான். நேற்றை இறந்தவனுக்கும் இன்று இறப்பவனுக்கும் நாளை பிறப்பவனுக்கும் போடுகின்ற ஒப்பந்தம் தான் வரலாறு. இந்த வரலாற்றில் நாம் இருக்க போகிறோமா, புறந்தள்ளி போகிறோமா என்ற கேள்வியை நான் உங்கள் முன் வைக்கிறேன். எல்லோரையும் அரவணைக்க வேண்டும். மகான் புத்தர் அவர்கள் சொன்னது போல, ஒரு ஒரு மனிதனும் பிறக்கும் பொழுதும் ஒரு ஒரு மனிதன் இறக்கும் பொழுதும் அவனுக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது, உண்மை இருக்கிறது. என்ன உண்மை? அந்த உண்மையை நாம் உணர வேண்டும். பிறக்கிறோம், வயதாக போகிறது, வயதானால் நோய் வரப்போகிறது, நோய் வந்தால் மரணம் வரப்போகிறது. இதுதான் புத்தர் சொன்னது. இந்த இடைப்பட்ட காலத்தில் நான் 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 என்று நமக்காக வாழப்போகிறோமா, இல்லை நாம் நாம் என்று எல்லோரையும் அரவணைத்து மக்களுக்காக வாழப்போகிறோமா? இந்த கேள்வியை தான் தலைவர் ராகுல் காந்தி வைக்கிறார். எல்லோத்தையும் துறக்க தயாராக இருக்கிறார். எது வேண்டுமானால் இந்த மக்களுக்காக தியாகம் செய்ய இருக்கிறார். அப்படி என்றால் இந்த சங் பரிவார் அமைப்புகளை மகாத்மா காந்தியடிகளுக்கு பிறகு துணிச்சலாக நின்று இவர்களை வேறறுக்க வேண்டும் என்று சூளுரைக்கிறார். இந்த தைரியம் எங்கிருந்து வந்தது? மக்களுக்கான தலைவர், இந்த தேசத்திற்கான தலைவர் மகாத்மா காந்தியடிகள் பேசினார். அதே குரலில் மறு உருவமாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசுகிறார். இதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்லுகிறேன், ஒரு ஒரு மாவட்டத்திலும் சொல்லுகிறேன். கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும், கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும், கட்சியை பலப்படுத்த வேண்டும். கட்சியை பலப்படுத்தினால், கட்டமைப்பை வலிமைப்படுத்தினால் தான் உங்களுக்கு மரியாதை, எங்களுக்கு மரியாதை, நம்முடைய இயக்கத்திற்கு மரியாதை. கட்டமைப்பை பலப்படுத்தாமல் நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வைத்துக் கொண்டு இதையே காலை முதல் இரவாக பேசிக் கொண்டிருந்தால் கட்டமைப்பு பலம் பெறாது. இதில் தெளிவாக இருங்கள். திருச்சியில நாம் மேயர் பதவியில இருந்தோம். நமக்கென்று ஒரு மேயர் இருந்தது. இன்றைக்கு ஏன் மேயர் இல்லை? நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு மேயராக திருச்சியில நாம் பெற்றோம். இன்று மாமன்ற உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள் இருக்கிறோம். எதற்காக இன்று மேயர் பதவியை நாம் பெற முடியவில்லை? எங்கே பிழை இருக்கிறது? எங்கே தவறு ஏற்பட்டிருக்கிறது? நமக்குள்ளான தவறா, சித்தாந்தத்தின் அடிப்படையிலான தவறா, இல்ல தலைமையின் தவறா? இந்த தவறை நான் யார் செய்திருந்தாலும் தவறு தவறுதான். அதை உங்களிடமே விட்டு விடுகிறேன். கடந்த காலம் கடந்ததாக இருக்கட்டும், வரும் காலம் நல்ல வகையாக இருக்கட்டும். ஆகவே நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து கட்சியை நாம் வலிமைப்படுத்த வேண்டும். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டார்.
திருப்பெரும்புதூரில அவருடைய தந்தை நினைவகத்தில பயணம் மேற்கொண்டார். அந்த பயணமும் வெற்றி பயணமாக மணிப்பூரில் இரண்டு தொகுதி, இரண்டு தொகுதியும் நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. இப்பொழுது பன்னிரண்டு இடைத்தேர்தல் நடந்தது. கடந்த வாரம் தேர்தல் முடிவுகள் வந்தன. பன்னிரண்டு இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணி பத்து இடங்களை பிடித்திருக்கிறது. ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி கோவில் எதற்காக அவசர அவசரமாக மோடி கட்டினாரோ, இந்து மக்களை அவருடைய வாக்குகளை பெற வேண்டும், ராமர் கோவிலை கட்டிய புனிதர் என்ற பட்டத்தை பெற வேண்டும் என்று அவசர அவசரமாக கட்டினார். பூரி சங்கராச்சாரியார் நான் வரமாட்டேன், இது ஆகம விதிகளுக்கு எதிரானது என்று சொன்னார். அதானியும் அம்பானியும் முன்வரிசையில் இருந்தார்கள். அந்த ஊர் மக்களை அழைக்கவில்லை, புறந்தள்ளப்பட்டார்கள் எல்லோரையும். ஆனால் ராமர் கடைசியில யார் பக்கம் நின்றார்? மோடி பக்கம் நிற்கவில்லை, தலைவர் ராகுல் காந்தி பக்கம் நின்றார். இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக நின்ற ஒரு தலித் வாலிபர் அயோத்தியிலே நிற்க வைக்கப்படுகிறார். தொகுதி வந்து அது ரிசர்வ் தொகுதி இல்லை. ஆனால் ரிசர்வ் தொகுதியில இல்லாத ஒரு தலித்தை அயோத்தியில ராமர் பார்த்துக் கொள்வார் என்று நிற்க வைத்தார்கள். இந்தியா கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற்றார். ராமர் நம்மோடு தான் இருக்கிறார், அவர்களோடு இல்லை. இப்பொழுது உத்தரகாண்டில உத்தரகாண்ட்ல மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு தொகுதி இருக்கிறது. அங்குதான் அங்கு இருக்கின்ற கடவுளை, இறைவனை எல்லோரும் வழிபட போகிறார்கள். அந்த தொகுதியிலும் நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகிறது. அப்ப எந்த கடவுளும் அவர்கள் பக்கம் இல்லை. கடவுளுக்கு தெரியும், ஏமாற்றுக்காரர்கள் பக்கம் இறைவன் ஒருபோதும் இருக்க மாட்டார், இந்த மக்களுக்காக இருக்கும் தலைவர்கள் பக்கம்தான் இருப்பார் என்ற இந்த முடிவுகள் காட்டுகின்றன. அதே போன்று காங்கிரஸ் பேரியக்கம் வலிமை பெற்றால் இந்தியா கூட்டணி வலிமை பெறும். இந்தியா கூட்டணி வலிமை பெற்றால் இந்த தேசம் வலிமை பெறும். பெருந்தலைவர் காமராஜருடைய கனவை நனவாக்க வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் போட்ட திட்டங்கள் இன்னும் சாட்சியாக நின்று கொண்டிருக்கிறன. ஆவடிக்கு போனால் டேங்க் ஃபேக்டரி, திருச்சிக்கு வந்தால் பெல் தொழிற்சாலை, கடலூருக்கு போனால் நெய்வேலி, தென் மாவட்டங்களிலே போனால் அங்கே நீர்த்தேக்கங்கள். இப்படி மகத்தான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவருடைய ஆட்சியை தான் பொற்கால ஆட்சி என்று சொல்லுகிறோம். ஆகவே தான் ஒரு ஒரு தலைவர் பெருமக்களும் தோழர்களும் நாம் உள்வாங்கிய வேண்டியது பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியை தமிழ்நாட்டிற்கு நீங்கள் எல்லாம் கொடுக்க வேண்டும். கொடுக்க வேண்டும் என்றால் நமக்குள் ஒற்றுமை இருக்க வேண்டும். காலையில் ஒரு ஐநூறு பேர்கிட்ட என்கிட்ட வந்து ஹோட்டல்ல சந்திச்சாங்க. எல்லாம் நம்முடைய காங்கிரஸ் தோழர்கள். ஒருபோதும் காங்கிரஸ் விட்டு போக மாட்டோம், கருத்து வேறுபாடு இருக்கிறது என்றார்கள். அவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்ளுகிறேன், நீங்கள் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக, சிறிய சிறிய பிரச்சனைகளுக்காக எதிரும் புதிராமாக இருப்பதை தவிர்த்து விடுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அதற்கு ஒரு குழு அமைத்து ஆலோசனை செய்து எல்லோரும் ஒற்றுமையாக கட்சியில உழைக்க வேண்டும் என்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் இங்கே உறுதியாக சொல்ல விரும்புகிறேன். காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தொண்டர்களை யாரும் ஏமாற்ற முடியாது, யாரும் புறந்தள்ள முடியாது. எங்களை போன்றவர்கள் எல்லாம் சொன்னார், அவர் இளைஞரும் இல்லை முதியவரும் இல்லை என்று. நாளைக்கே நீங்கள் தொண்டனாக மாறுங்கள் என்றால் நான் தொண்டனாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறேன். தலைவர் பதவி என்பது ஒரு பொறுப்பு. அந்த தலைவர் பதவி எவ்வளவு காலம் இருக்கும் என்று யாராலும் கணிக்க முடியாது. ஒரு நாள் இருக்கலாம், ஒரு வருடம் இருக்கலாம், பத்து வருடம் இருக்கலாம். ஆனால் இந்த மக்களோடு மக்களாக தொண்டராக நாம் இருக்கிறோமே, தோழர்களாக இருக்கிறோமே, அதுதான் மிகப்பெரிய பதவி. அந்த பதவிக்கு நிகரான பதவி இந்த தலைவர் பதவி என்பது கிடையாது என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏதோ ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள்.
அவர்களும் நம்ம தலைவர் அண்ணா செல்வ பெருந்தகை அவர்களும் மேடையில் இருக்கின்ற முன்னணி தலைவர்களும் இன்னும் நம்ம முன்னாள் தலைவர்கள் அனைவருமே.
பேத்தி கமலிகா காமராஜ் தியாகி சுப்பிரமணியபுரம் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக காங்கிரஸ் பேரியக்கத்தில் மட்டும்தான் இது நடக்கும் என்ற பெருமையோடு நம்முடைய தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார்கள். மணப்பாறை சார்ந்த தியாகி சுந்தரம் அவர்களுக்கும் செய்கிறார்கள். ஐயமுத்துரா ஐயர் முத்துராஜா தியாகி அவர்களின்.
கூட்டணியின் சார்பாக இந்த நாட்டுடைய பிரதமராக அருமை தலைவர் ராகுல் காந்தி எப்படியாவது தோற்கடிக்கப்பட வேண்டும் என்ற நேரத்தில் அவரை தமிழ்நாட்டுடைய தேர்தல் நேர கடைசி நேரத்தில் சில நாட்கள் இருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டுடைய தலைவராக ராகுல் காந்தி அவர்களால் செல்வ பெருந்தகை அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்ட பொழுது அந்த குறுகிய காலத்தில் தமிழகம் முழுவதும்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.